அண்ணே.
ஆ சொல்லுப்பா.
அண்ணே, எந்த ஊருக்குண்ணே போறேன்? மெய்யூருக்கு போகணும், வழி தெரியுமாண்ணே?
மெய்யூரா? நானும் ரொம்ப நாளா தேடிக்கின்னு இருக்கிறேன் ஐயா. இந்த மெய்யூருக்கு போகிற வழி எங்க இருக்குன்னு அங்க எங்கன்னு போய் தேடி பாக்குறேன். ஒருத்தரும் இந்த மெய்யூருக்கு போகிற வழியை தெரிய தெரியலன்றாங்க ஐயா. நான் எங்கன்னு தெரியுமா வந்தேன்?
சொல்லுங்கண்ணே.
பையூர்ல இருந்து வந்தேன். பையூர்ல இருந்து பொய்யூருக்கு வந்திருக்கிறேன்.
ஆ
இப்போ மெய்யூரை தேடுறேன்.
ஆ
அந்த மெய்யூர் எங்க இருக்குதுன்னு தெரியல ஐயா.
அது என்ன பையூரு, அப்புறம் பொய்யூரு, அப்புறம் மெய்யூரு?
பையூரா? பையூருன்னு சொன்னா நம்ம தாயின் வயித்துல பத்து மாசம் இருந்தோமே, அதுதான் பையூரு. நம்ம தாயாரு நம்மள வயித்துல சுமந்து நின்னாங்களே, அதுக்கு பேர் தான் பையூரு.
ஆமாண்ணே. ஆமாண்ணே ஆமாண்ணே.
பொய்யூருக்கு வந்துட்டோம். இந்த பொய்யூர்ல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் சண்டை, ஏமாத்துறாங்க, பிட் பாக்கெட் அடிக்கிறாங்க, நிலத்தை ஏமாத்துறாங்க, பொய் சொல்றாங்க எல்லாம்.
ஆமா, உண்மை உண்மை உண்மைண்ணே.
அதனாலதான் இதுக்கு பேர் வந்து பொய்யூரு.
ஆமாண்ணே.
இந்த பொய்யூர்ல இருந்து நம்ம மெய்யூருக்கு போறதுக்காக நான் தேடி கிடக்கிறேன் ஐயா. அதுக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க ஐயா. மெய்யூருக்கு போகிற வழி உனக்கு தெரியாதா?
எனக்கும் தெரியாதானே, ரொம்ப நாளா தேடிக்கிறேண்ணே.
சரி வாயா, நீ நானும் ஒரே கூட்டாளியா இருக்கிறோம்.
ஆமா.
இதோ இங்க சூனாம்பேட்ல இருந்து ஒரு கூட்டம் வந்திருக்குது, மெய்யூருக்கு போகிற வழியை சொல்றேன்றாங்க.
ஆ ஆ வாண்ணா, சீக்கிரம் போ வாண்ணா.
அவங்க இடத்துல போய் கேட்கலாமா? சரி எப்பா, மெய்யூருக்கு போற வழி சொல்லுவீங்களா? உங்களுக்கு தெரியுமா? சரி போலாமையா?
ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே.
சரி வாயா வாயா வாயா.
தல, பால் பேட்லாம் ஆடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு, வா நம்ம போலாம்.
அந்த மாதிரி பேட்டு ஆடுறதுக்கு டைம் வேறு ஆயிடுச்சு, பால் போடுறதுக்கு ஆள் இல்லையே, என்ன பண்ணுறது? தொகுரான் பாரு, வாங்கி தந்துருவான், அவனை கூப்பிடு.
வா பேட் ஆட போலாம் வா.
டேய், நான் சிறுவர் ஒருத்தர் டைம் ஆயிடுச்சு, நான் போகிறேன்டா.
ஏ வா, தலை பேசினுக்கிற, நீ மட்டும் போயினுக்கிற.
டேய், நான் டைம் ஆயிடுச்சு, இதோ கிளம்புறேன்டா.
அவன் வாங்கி சொல்கிறதுக்கு கிளம்புறான், அவனுக்கு பின்ன டைம் ஆகுது, என்னடா அவன்?
டேய், நான் வாங்கி தரலாம் போகலடா, கர்த்தரால நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்டா. என்னால் என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டிருக்குடா, அதனால தான் நான் போகிறேன்.
அவனே போயிட்டான். என்ன பால் பொறுக்க விட்டு நான் போறேன்.
நீ எங்கடா போற? டே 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 எங்கடா போற? என்னடா அவனும் போயிட்டான். சரி, அவன் பால் போடுறது ஆள் இல்லை, இன்னைக்கு கிரிக்கெட் ஆட தேவையில்ல. எங்கள் வீட்டு பக்கத்தில் யாரும் ஒருத்தன் நோய் நோய் நோயின்னு கத்திங்கிறான், தூங்கவே முடியலடா.
ஆமா தல, உன் கண்ணுலாம் கருவிழி வந்துட்டுக்குது.
நாளைக்கு வேற ஸ்கூலு, ஹோம்ஒர்க்லாம் முடிச்சியா?
நம்ம நீங்க முடிச்சுக்கலாம். சரி வா போலாம்.
அது சரி வா, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு வேற போகணும்.
May I come in, teacher?
வந்துட்டானுங்க பாரு. Get in. எங்க அப்படி எல்லாம் உள்ள போறீங்க? ஹோம்ஒர்க் முடிச்சிட்டீங்களா?
நாங்க மூணு பேருமே முடியல.
எதுக்கு ஹோம்ஒர்க் முடிக்கல?
எங்க அம்மா உடம்பு சரியில்லை டீச்சர்.
உங்க அம்மாவை நான் காலையில தான் காய்கறி கடையில பார்த்தேனே, அப்புறம் எப்படி உடம்பு சரியில்லாம போச்சு அதுக்குள்ள?
எங்க அம்மா இல்ல, பின்னாடி இருக்கிறவங்க தானோட அம்மா.
அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க ஏன்டா முடிக்கல ஹோம்ஒர்க்கு?
என்ன டீச்சர், எங்க எங்க மூணு பேரும் பிரிச்சு பாக்குறீங்களா? நாங்க எல்லாம் ஒண்ணு.
சரி, நான் உங்களை பிரிச்சு பார்க்கல, எல்லாரும் வெளியே போயிடுங்க, என் கிளாஸ் உள்ளே வராதீங்க.
கிளாஸ் உள்ள இருக்கிறது ஒன்று தான், வெளியே சுற்றுறது ஒன்று தான். வா கிளம்பலாம். இந்த சைடு எங்கடா போறீங்க? அது திருப்பி ஸ்கூலு. இந்த சைடு போகலாம்.
ஏய், என்ன ஸ்கூலுக்கு போகலையா நீ?
இல்லை மாமா, அதை சும்மா கடைக்கு.
அம்மாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னாங்க.
அம்மாக்கா தெரியலையே.
ஏய், உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, பாருடா அம்மாவா.
ஆ சரிங்க மாமா.
பார்த்து உடம்பு சரியில்லைனா ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சரி, நான் காசு எவ்வளோ வேணாலும் அனுப்புறேன்.
ஆ சரிங்க மாமா. நான் ஃபோன் வச்சில்ல, தங்கச்சி செல்லுக்கு தான் ஃபோன் பண்ணோம்.
ஆ சரி, ஃபோன் பண்ணு.
ஆ சரிங்க மாமா.
சரிப்பா.
வரேன், நீங்கள் வந்தால் உங்க கூட சுற்றி நான் உங்களை கெட்டுறேன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் வெளியே இருங்க, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன்.
சரிதானே?
நான் உடம்பு சரியில்லையாமே?
ஆமா, உடம்பு சரியில்லை தான்.
இதுமாரி கணக்கு கொடுக்கா பேசக்கூடாது. நான் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்டேன்.
ஆமா, அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லை.
ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்களா?
இல்ல,
நான் அவங்கள பதில் கேள்வி கேட்டுக்கிறேன், நீ பதில் சொல்லக்கூடாது. ஹாஸ்பிட்டலுக்கு போனியா?
நாளைக்கு தான் போகணும்.
காசு என்ன பண்ணுவீங்க?
எங்கேயாவது போய் சம்பாதிச்சுன்னு வா. ம் ம் சம்பாதிச்சாலும்
கேட்டேன்டா, நாளைக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களா, காசு வேணுமா? காசு இருந்தா கூடாண்டா.
இல்லடானே, என்கிட்டயே காசு இல்லை.
சரி போ. என்ன பண்ணுறது, இவங்ககிட்ட கேட்டா சரி வேற வழியில் இவங்ககிட்ட தான் கேட்டாகணும். எப்படி ராக்குற, சாப்பிட்டியா?
ஆ, நான் சாப்பிட்றேன் நானே.
அம்மாவுக்கு உடம்பு சரியா, ஒரு காசு இருந்தா கொஞ்சம் கூட.
என் கடை போய் கேட்குற பச்சா நானே உங்க கூட ஒட்ட வச்சுருக்கிறேன். போடானே, நான் போறேன்.
டேய் டேய் எங்கடா போற? காசு இன்னொன்று ஓடுற பத்தியா?
போடானே, நான் போறேன்.
டேய் பழகத்துலாம் வந்துட்ட பத்தியா? சரிடா டேய், என்ன பண்ணுறது, காசு இல்லைன்னா எல்லாம் விட்டு ஓட்டிடுறானுங்க. இவங்கிட்டனாச்சும் கேட்போம்.
என்னடா தனியாக்குற? உன் கூட இருந்தாங்களா எங்க? என்னடா எவனே காணோம் சொல்கிறா.
எல்லாம் காசு பழகி காசு இருக்கிற வரைக்கும் இருந்தானுங்க, மீதி பேர் விட்டு போயிட்டானுங்க.
என்ன
அம்மாவுக்கு உடம்பு வேற உடம்பு சரியில்லையா, காசு வேணும் நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு.
என்ன என்னாச்சு?
ஏதோ தெரில, திடீர்னு உடம்பு சரியில்லை ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காசு ரெடி பண்ண முடியுமா உன்னால?
ஏய், என்னை பற்றி உனக்கே தெரியும், எங்கள் வீட்டு சூழ்நிலை உனக்கே தெரியும், என்கிட்டே பெரிய காசு இருக்கும். உனக்கு வேணா நான் வேணா எங்கள் அம்மாவுக்கு வந்து ஜெபம் பண்ணுறேன்டா.
டேய் நித்ரா நித்ரா, காசு தானே கேட்டா, உன் ஜபத்தில் யாரா கேட்டா? நீ அவனை ஜபம் பண்ணுறேன்ற போடா நீ அப்படிதான்.
ட்ருன் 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 ட்ருன்.
ஹலோ
ஹலோ மாமா, எங்கே இருக்கீங்க?
சொல்லுப்பா, நான் கையில் இருக்கிறேன்.
நான் போயிட்டு கேட்டேன், அம்மாவுக்கு ஏதோ சி உடம்பு சரியில்லையா, நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு அதிக பணம் தேவைப்படுது.
அம்மாவா?
ஆ
என்ன அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலுன்ற? காசு இல்லடா என்னடா?
என்ன மாமா, நீங்கள் தான் சொன்னீங்க என்ன காசு இருந்தால் ஃபோன் பண்ணுறான் மாமா அனுப்பிச்சி விட்றேன் நீங்கள்.
டேய் காசு இல்லை ஒன்றும் இல்லை, நானே கட்டிங்க்கு நான் லோன் பட்டுங்கிறேன், சும்மா காசு காசுன்னு வேலை போனேன்.
சரி என்ன எல்லாம் சரி வேஷ் மாலை எல்லாம் என்ன பண்ணுறது? பணம் இருக்கிற வரைக்கும் ஃப்ரெண்டு கூட காசு இருந்து இப்போ மாமாவே காசு இல்லை ஃபோன் ஆகிடான்றாரு. என்ன பண்ணுறது?
அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத கண்மலையான தகப்பனே அப்பா, அது இந்த தாயை கூட நீங்கள் வச்சிங்க சப்பா. எங்களுக்கு கூட நோயை கூட நீங்கள் தூக்கி போட போகிறீங்களா, அதுக்காக நன்றி சப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுக்கு இவங்களுக்கு இருக்கிற பலவீனம்லாம் நீங்கள் பலமாக்கி தர போகிறீங்களா, அதுக்காக நன்றி சப்பா. இயேசுவின் நல் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன்.
யார் நீங்க தலையில கை வச்சு ஏதோ பண்றீங்க?
நான் கூட படிக்கிறேன் பாப்பா.
ஆ சரி. ட்ரின் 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 ட்ரின்.
ஹலோ
ஹலோ அண்ணா, அம்மாக்கு சரியாயிடுச்சு,
சொல்லுமா, என்னாச்சு?
உடம்பு சரியாயிடுச்சு.
எப்படி?
யாரோ உங்க கிளாஸ்ல இருந்து ஒருத்தர் வந்து தலையில கை வச்சு ஏதோ ஒன்று பண்ணாரு.
எங்கள் கிளாஸ்ல இருந்தா?
ஆமா, உங்க கூட தான் படிக்கிறேன்னு சொன்னாங்க.
என் கூட யாருமே டாக்டர் படிக்கலையே, நாங்களே இப்போ தான் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம்.
டாக்டர் இல்ல, ஏதோ சர்ச்சுக்கெல்லாம் ஏதோ போறேன்னு சொல்லியிருந்தாரு.
ஓ அவனா? அவன் எப்போ பார்த்தாலும் அப்படி தான் பண்ணியிருப்பான். எதுனா பண்ணானா அவன்?
தலையில கை வச்சு ஏதோ ஒன்று பண்ணாரு.
என்ன பண்ணான் அவன்? எதுனா அம்மாக்கு ஆச்சா?
இல்ல இல்ல, உடம்பு சரியாயிடுச்சு அவர் பண்ண உடனே.
சரி நீ ஃபோன் வை, நான் வரேன், வீட்டுக்கு வரேன்.
ஆ.
தல, அம்மாக்கு எப்படி இது?
வாடா, காசு கேட்டேன்னு விட்டு ஓடனவனே, என்ன இந்த பக்கம்?
அது விடு, பாத்துக்கலாம். எல்லாம் அம்மாக்கு எப்படி இது?
அம்மாவுக்கு ஏதோ அந்த ஜாவா ஏதோ சுற்றி கிடப்பானே, வார வாரம் வாங்கி துண்டு பையன்.
ஆ, கத்தின்னு இருப்பானே.
அவன் தான் வீட்டுக்கு போயிட்டு ஏதோ அம்மா தலையில் கை வச்சானா ஏதோ உடம்புலாம் சரியாயிடுச்சான்னு தெரியல. பாப்பா இப்போ தான் ஃபோன் பண்ணிச்சு.
ஆ.
வீட்டுக்கு போயிட்டு என்னன்னு கேட்போம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாப்பலாம். காசு கேட்டானே விட்டு போனானுங்க. எங்கள் மாமா அன்பா பேசினாரு. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிச்சு, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை காசு கேள்றான்னாரு. அவருக்கு ஃபோன் பண்ணால் அவரே கட்டி காசு இல்லை சீ ஃபோனை வைடான்னு சொல்லிட்டாரு. பணம் இருக்கிற வரைக்கும் எல்லாமே என் கூட இருந்தானுங்க. இப்போ பக்கத்தில் பார்த்தா ஒருத்தன் கூட காணோம். அவனை நான் சொல்லி கலாச்சின்னு இருப்பேன். அவன் இப்போ போயிட்டு ஏதோ சர்ச்சுக்கு போகிறான், நாங்கள் கலாச்சிருந்தோம். இப்போ பார்த்தா அவன் தான் எங்கள் அம்மாவுக்கு சுகம் கொடுக்குறான். என்ன கதைன்னே தெரில. நானும் சர்ச்சுக்கு போகலாமான்னு பார்க்குறேன். மேலே இருக்கிறது தான் ஏசாப்பான்றது சும்மா இல்லை போல. அப்போ ஏசாப்பா தான் உண்மை சுகம் கொடுக்குறாரு போல. என்னடா நீங்கள் என்னடா வந்துக்கிறீங்க திருப்பியா?
உங்க கூட நானும் அப்படியே சர்ச்சைக்கு வந்துடுறேனே.
நீயா? நீ வந்து என்னடா பண்ண போற? நீ தான் காசு இல்லைன்னு விட்டு வந்திய.
எப்படி இருந்தாலும் எல்லாரும் ஒரே கூட்டத்தில் ஒண்ணு மாட்டீங்க. வா, நம்ம எல்லாரும் ஒயிட் அண்ட் ஒயிட்டா மாறிடலாம்.
சரி சரி வாங்க மாறிடலாம். நீங்களும் எல்லாரும் ஒயிட் அண்ட் ஒயிட்டாக மாறிடுங்க.
நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
நல்லா சவுண்டாமா.
என்னுடைய சாட்சி பெரிய சாட்சி. எனக்கு வந்து தலைவலி அதிகமாக இருந்துச்சு. நான் கம்பெனி வேலைக்கு போகும்போதெல்லாம் எனக்கு தலைவலி வந்து மதியத்துக்கு மேலே ரொம்ப தலைவலி அதிகமாக ஆகிடும். அப்படியே தலையே வெடிச்சு போகிற மாதிரி இருக்கும் எனக்கு. வீடு வர வரையிலும் அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் ஒரு நாள் நானும் எங்கள் வீட்டுக்காரர் என்னை இட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க, மருவத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். தலைக்கு ஃபுல் ஸ்கேன் எடுத்தோம். தலைக்கு ஸ்கேன் எடுக்கும்போது டாக்டர்கிட்ட போய் பார்க்கும்போது டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு வந்து சைனீஸ் ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. என்ன புரிய எனக்கு ஒன்றுமே புரியல. அங்கேருந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து நாங்கள் மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. நாங்கள் வாங்கிக்கின்னு வீட்டுக்கு வந்துட்டோம். ரெண்டாவது ஹாஸ்பிட்டலுக்குலாம் நான் போகவே இல்லை. அப்புறம் கம்பெனிக்கு திரும்பியும் வேலைக்கு போனேன். திருப்பியும் அதே மாதிரி வலி அதிகமாக ஆயிடுச்சு. அப்புறமேட்டு அந்த வேலையை விட்டே நான் நின்றுட்டேன். அந்த தலை வலியெல்லாம் என்னால் ஒன்றும் முடியலன்னா அந்த கம்பெனியை விட்டே நான் நின்றுட்டேன். நின்று கொஞ்ச நாள் இருந்து அப்புறம் வேற வேலைக்கு போனேன். ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதே மாதிரி இருக்கேன், நம்ம யாருக்கிட்ட போய் கேட்குறதுன்னு எனக்கு தெரியல. அப்போ வந்து சர்ச்சுக்கு, எங்கள் ஊர்லேயே சர்ச்சு இருக்குது, அந்த சபைக்கு போனேன். அந்த சபைக்கு போயிட்டு நான் அன்றைக்கி கண்ணீரோட ஆண்டவரை நான் அழுதேன், இந்த மாதிரிலாம் இருக்குதே ஏசப்பா அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் வந்து அமாவாசை அன்னைக்கு திரும்பவும் போயிட்டு காலா இதுக்கு போயிட்டு மதியம் இதுக்கு என்னால் போ சாயங்காலம் எதுக்கு போக முடியல. அப்புறம் ஊருக்கு போனேன். எங்கள் பாப்பாவுக்கு பூ முடிக்கிறாங்கன்னு சென்னைக்கு போய் வந் போனோம். அப்புறம் ட்ரெயினில் போகும்போது திருப்பி அந்த தலைவலி எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. என்னை அப்படியே ஒரு பிசாசு போட்டு அழுத்துற மாதிரி அப்படியே முடியெல்லாம் அப்படியே பிச்சுக்குன்னு வந்துடுச்சு. அம்மா மடியில் படுத்து இருந்தால் மட்டும்தான் என்னால் அந்த தலைவலி குறையும். அப்படி ஏஞ்சி உக்காந்தனா என்னால் அந்த தலைவலி இன்னும் என்னால் ஒன்றுமே முடியல. அப்புறம் கொஞ்சம் தூரம் போச்சு, நுங்கம்பாக்கம் வரை நுங்கம்பாக்கம் போச்சு. ஏசப்பா ஆண்டவர்கிட்ட நான் கேட்டேன், ஏசப்பா இந்த தலைவலிக்கு எனக்கு விடுதலையே கிடையாது ஆண்டவரே, நீ எல்லாத்துக்கும் விடுதலை தர தேவன் ஆண்டவரே, எனக்கு முழு விடுதலை கூட ஆண்டவரே, உண்மையை நான் ரட்சிக்கிறேன்னு முழு மனதோட ஆண்டவரை நான் முழு மனதோட ஆண்டவர்கிட்ட கேட்டேன். ஆண்டவர் தொட்டது, என் தலையை ஒருத்தவங்க தொட்டது போல இருந்துச்சு. அப்படியே எனக்குன்னா அந்த தலைவலி எப்படிதான் போச்சுன்னே தெரியல. அந்த தலைவலி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எழுந்துச்சு உக்காஞ்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு. நான் அப்புறம் அதுக்கப்புறம் தலையில அப்படியே பிச்சுக்கின்னு இருந்ததுனால தலையெல்லாம் வாரிக்கின்னு போனேன். நான் போறேன், எங்க சித்தி பொண்ணு கேக்குது, என்ன அக்கா இவ்வளோ அழகா வரீங்க நீங்க அப்படின்னு. கர்த்தர் அந்த தலைவலியிலேருந்து என்னை விடுதலை ஆக்குனதுக்காக கோடான கோடி நன்றி. அது போல ஆண்டவர் உங்களை உங்களை தொடுவாரு, பூரண சுகத்தருவாரு ஆண்டவர். நீங்க எவ்வளவு வியாதியோட கண்ணீரோட நீங்க ஆண்டவருக்கு நீங்க அழுது கொண்டு இருக்கிற ஆண்டவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாரு. உங்க வேதனைகளை, உங்களுக்கு வேதனை எங்க போனாலும் தீராது. கர்த்தரை நோக்கி வாங்க, உங்க குடும்பத்துல சமாதானத்தை உண்டு பண்ணுவாரு, வியாதிகளெல்லாம் சுகத்தை தருவாரு. வாங்க, ஆண்டவரை நோக்கி வாங்க. சோத்திரம். ஆமென்.